தீபமாலை. சந்திரபாகா நதிக்கரையில் சோகபாவின் குடும்ப வாழ்க்கை மீண்டும் முழு வீச்சில் தொடங்கியது. ஆனால் சோகபாவும் சோயராவும் வாழ்க்கையை அனுபவிப்பவர்கள் மட்டுமல்ல. விட்டல் மீதான பக்தியே அவர்களின் மூச்சாக இருந்தது. அவர்கள் இல்லற வாழ்க்கை வாழ்ந்தாலும் வாழ்க்கை இன்னும் சலிப்பாக இருந்தது. பண்டரிபூரின் பந்தர்களால் தாக்கப்பட்டு நாடுகடத்தப்பட்ட சோகபாவின் மனம் மாறியது. அவர் உறுதியும் திடம் கொண்டவராக மாறிவிட்டார். தனது குடிசைக்கு முன்னால் உள்ள இடத்தில் விட்டல் மற்றும் ருக்மிணி சிலைகளை வணங்கினார். கோடைக்காக சோயரா குடிலின் விசாலமான முற்றத்தை அலங்கரித்திருந்தார். சோகோபா விட்டலை நமஸ்காரம் மற்றும் கீர்த்தனை மூலம் வழிபட்டு வந்தார். ஆனால் அவர் வேறு ஏதாவது செய்ய வேண்டும் என்று உணர்ந்தார். கவனமாக பரிசீலித்த பிறகு முற்றத்தில் ஒரு விளக்கு மாலையை ஏற்ற முடிவு செய்தார். எண்ணெய் விளக்குகளில் சூடர் ஏற்றப்பட்டால் முழு வானமும் ஒளிரும். குறைந்தபட்சம் அந்த ஒளியைக் கண்டால் மக்கள் அவர்களின் பக்தியை உணருவார்கள். சோயராவுடன் கலந்துரையாடிய பிறகு அவர்கள் ஒரு விளக்கு மாலையை உருவாக்க முடிவு செய்தனர். திட்டத்தின்படி சோகோபா தினமும் காலையில் எழுந்து சந்திரபாகா பாலைவனத்திற்குச் செல்வார். களிமண் கலந்த மணலைத் தோண்டி ஒரு கூடையை நிரப்புவார். இந்த களிமண்ணை அவர் தனது குடிசைக்குப் பின்னால் சேமித்து வைப்பார். சந்திரபாகாவின் கரையில் தீண்டத்தகாதவர்களுக்காகக் கட்டப்பட்ட படிகட்டுக்கள் இருந்து ஒரு குடத்தில் தண்ணீர் கொண்டு வந்து களிமண்ணை பிசைவார். சோகோபா ஒரு ஈஸ்கர் என்பதால் கட்டிடக் கட்டுமானத்தில் அவருக்கு நல்ல அறிவு இருந்தது. பிசைந்த களிமண்ணிலிருந்து செங்கற்களை இடுவார். காட்டில் இருந்து உலர்ந்த மரம் மற்றும் குச்சிகளை சேகரிப்பார். மாட்டு சாணத்தைச் சேகரித்து மீண்டும் கொண்டு வருவார். தனது பசுக்களின் சாணத்தை பிசைவார். போதுமான செங்கற்கள் தயாரிக்கப்பட்டதும் அவர் அவற்றை மரம் மற்றும் பம்பல்பீக்களால் ஆன சூளையில் சுடுவார். செங்கற்கள் தயாரிக்கும் போது அவர் தொடர்ந்து கடவுளின் நாமத்தை உச்சரிப்பார். மதியம் வயல்களில் வேலை செய்வார். மாலையில் துளசி சோய்ரா விளக்கை ஏற்றி வைப்பார். அந்த விளக்கின் வெளிச்சத்தில் அவர் ஒரு கர்ம மேளாவை நடத்தி சோய்ராவின் அபான்ஸை ஓதுவார். சில நேரங்களில் சோய்ராவும் அதில் சேருவார். வாரி பண்டிகையின் போது அவர் வருடத்திற்கு 2 முறை பங்கா நிர்மலாவுக்குச் செல்வார். அவர் சில நாட்கள் தங்குவார். நாம்தேவ், ஜனாபாய், சாவதா, நர்ஹரி, சஜன், சேனா மற்றும் பிற துறவிகள் ஏகாதசியன்று சோய்ராவுக்குச் செல்வார்கள்.
பின்னர் சோய்ராவின் முற்றம் பண்டாரியாக மாறும். பண்டர்பூர் யாத்திரை முடிந்ததும் யாத்திரை சோய்ராவின் முற்றத்தில் நடைபெறும். ஜனாபாயும் நம்தேவும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சோய்ரா மற்றும் கர்ம மேளாவை காணச் செல்வார்கள். சோகோபா இப்போது இந்த வாழ்க்கைக்கு பழகிவிட்டார். வாழ்க்கையை நடத்த அவர் கடுமையாக உழைக்க வேண்டியிருந்தது. வாழ்க்கையை நடத்த கிராம மக்களுடன் உறவுகளை பேண வேண்டியிருந்தது. சிலர் அவரது பக்தி, அபங்காக்கள் மற்றும் அவரது நேர்மையின் இனிமையை பாராட்டினாலும், மற்றவர்கள் கேலி செய்பவர்கள், திருடர்கள் மற்றும் அயோக்கியர்கள். சோகோபா விடாமுயற்சியுடன் இருந்தபோதிலும், அவமானகரமான சம்பவங்கள் அவரை மிகவும் வேதனைப்படுத்தின. இந்த மனநிலையில், சமூகத்தின் மனநிலை, சாதியத்தால் ஏற்படும் துன்பம் மற்றும் ஒடுக்குமுறையின் வலியை வெளிப்படுத்தும் பல அபங்கள் அவரது வளமான குரலில் இருந்து வெளிப்பட்டன. நாட்கள், மாதங்கள், வருடங்கள் கடந்தன. தீப மாலைக்காக செங்கற்களை சுடுவதில் சோகோபா நீண்ட நேரம் உழைத்தார். அவரது குடிசைக்கு பின்னால் ஒரு பெரிய செங்கற் குவியல் வளர்ந்தது. நாம்தேவ் சோகோபாவின் முயற்சிகளை பாராட்டினார். இது விளக்கு மாலை செய்வதில் சோகோபாவின் திறமையை மேலும் மேம்படுத்தியது. போதுமான செங்கற்களை சுட்ட பிறகு, சோகோபாவும் சோய்ராவும் தீப மாலையை கட்டத் தொடங்கினர். கர்ம மேளாவும் வளர்ந்துவிட்டான். அவன் செங்கற்களை கொண்டு வருவான். சோயரா மண் சாந்து தயாரிப்பார். சோகோபா செங்கற்களின் மேல் செங்கற்களை வைத்து அவற்றை இணைப்பார். ஒவ்வொரு நாளும் அவர் சிறிது சிறிதாக வேலை செய்வார். தீப மாலை செய்வதிலும், கடவுளின் பெயரை உச்சரிப்பதிலும், அபங்கங்களை இயற்றுவதிலும் சோகோபா மூழ்கியிருப்பார். மக்களுக்காக ஏங்கிய சோகோபா, அவர்களிடமிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்ட பிறகும் தனது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றினார். அந்த தனிமையான வாழ்க்கையில், அவரது அறிவு கூர்மையடைந்து, அவரது எண்ணங்கள் முதிர்ச்சியடைந்தன. இதற்கிடையில் கோரோபகா முதுமை காரணமாக இறந்தார். சவதா மற்றும் நர்ஹரி ஆகியோரும் முதுமையை நெருங்கத் தொடங்கினர். நாம்தேவ் மகாராஜும் நீண்ட யாத்திரைகளை அடிக்கடி மேற்கொள்ளத் தொடங்கினார். வர்க்காரி பிரிவின் பகவத் தர்மத்தை இந்தியா முழுவதும் பரப்ப அவர் விரும்பினார். இது சோகோபாவை மேலும் மேலும் தனிமையாக்கியது. சோய்ரா மற்றும் கரம் மேளாவின் துணையுடன், அவர் சிறிது காலம் இந்த தனிமையை மறந்துவிடுவார். ஆனால் நாம்தேவ் இல்லாமல், அவரது மனம் அமைதியைக் காணவில்லை. தீபமாலையின் ஒவ்வொரு செங்கலிலும் விட்டல் என்ற மூன்று எழுத்துக்களை சோகோபா பொறித்தார்.
விட்டல் மீது அவருக்கு ஒரு சிறப்பு பக்தி இருந்தது. விட்டல் தன்னை கண்காணித்து அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் பாதுகாப்பார் என்று சோகோபா நம்பினார். விட்டல் தனது வேலையில், அது தீப மாலை தயாரிப்பதாக இருந்தாலும் சரி, கால்நடைகளை மேய்ப்பதாக இருந்தாலும் சரி, அதில் தனக்கு உதவுவார் என்று சோகோபா நம்பினார். இதற்கிடையில், விட்டல் சோகோபாவுக்குச் சென்று தயிர் சாதம் சாப்பிட்டதாக பண்டரிபூரில் வதந்திகள் பரவின. விட்டலின் கல்லின் மேல் தயிர் சிந்தப்பட்டதைக் கண்ட பிறகு பெரியவர்கள் இந்த அனுமானம் பட்டனர். எது உண்மை, எது பொய் என்பது அவர்களுக்கு மட்டுமே தெரியும். அடுத்த பதிவில் தீபமாலை தொடர்ந்து கேட்கலாம்.